இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கு two point O, three point O, four point O, O போட்டா ரிட்டையர் ஆகி போயிட்டார். உண்மைதானே? ஆக இப்படி கஞ்சாவை ஒழிக்கிறேன் கஞ்சாவை ஒழிக்கிறேன் என்று தினந்தோறும் பல கிலோ உள்ள கஞ்சாவை இன்றைக்கு காவல்துறை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது. அதை தடுக்க திறனாயற்ற திறமையற்ற திராணியற்ற இன்றைக்கு தெம்பில்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். உங்களால கட்டுப்படுத்த முடிஞ்சுதா? இந்த கஞ்சை போதா கஞ்சை கஞ்சா போதா போதை ஆசாமிகளால கஞ்சா போதை ஆசாமிகளால கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில அறிவிப்பாங்க, தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன நிலவரம் அறிவிப்பாங்க. இப்போ கொலை நிலவரம் என்ன, அதுதான் டிவியில வருது. இப்படிப்பட்ட வெக்கங்கெட்ட ஆட்சி திமுக ஆட்சி. இதுல ஏதோ பெருமையா பேசுறார் முதலமைச்சர், தமிழ்நாட்டுல இந்தியாவிலே முதன்மையா வழங்கி இருக்குதுன்னு. எதுல? கடன் வாங்குவதிலே முதலிடம். கடன் வாங்குவதிலே நாம சொல்லல, இந்த தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு மேலிட பொறுப்பாளரா நியமிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொருவரும் சொல்றார், இங்க காங்கிரஸ் கட்சி சேர்ந்த உயர்ந்த பதவியில் இருக்கின்ற சொல்றார், தமிழகத்திலே கடன் நிலை உயர்ந்து விட்டதுன்னு சொல்றார். உண்மையை சொல்றார். ஆனா திமுக காரர் எரிச்சல் படுறாங்க அவர் மீது. ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களை கடனாளி ஆக்கி விட்டீர்கள், கடனாளி ஆக்கி விட்டீர்கள். சுமார் எழுபத்தி மூணு வருஷம் தமிழ்நாட்டுல பல ஆட்சியாளர் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. முதல்ல காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, திமுக மாறி மாறி எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஆட்சி இதுல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன். இன்றைய தினம் ஐந்து ஆண்டுல திமுக ஆட்சி நிறைவேற்ற பொழுது ஐந்தரை லட்சம் கோடி கடன் ஆக போகுது. அஞ்சு ஆண்டுல அஞ்சு லட்சம் கோடி எல்லாம் கடன்காரன் ஆகிட்டாங்க. ஏதோ நீங்க வர்றீங்க, நான் பேசுறேன், வேடிக்கை பார்க்காதீங்க. கடனை நீங்க தான் கட்ட வேணும். தமிழ்நாட்டு மக்கள் தான் கடனை கட்ட வேணும். எப்படி கடனை கட்ட வேணும்? வரி போட்டு கடன் கட்டுவோம். வரி போடுவாங்க. அந்த வரி நம்ம தலைமையில தான் வந்து விழுவோம், நம்ம தலையில தான் வந்து விழுவோம். ஆக திமுக அரசாங்கம் எப்பொழுது ஏற்பட்டதோ அப்பொழுது இந்த கடன் சுமை மக்கள் தலையிலே வந்து விழுந்து விட்டது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. நாளில் ஒரு பக்கம் கூட நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சா குறைச்சாங்களா? அதே போல கேஸ் மானியம் மாதந்தோறும் நூறு ரூபா கொடுத்தாங்களா? இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் கல்வி கடன் வங்கியில வாங்கினாங்க, ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா?
அதோட நீட் தேர்வு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ரத்துனாங்க. நீட் தேர்வுக்கு ரத்து செய்து ரகசியம் இருக்குன்னாங்க, ரத்து செஞ்சாங்களா? அது மட்டும் இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த நிபுணர்கள் குழு அமைக்கப்படும். நிபுணர் குழுல அந்த குழுவில் இருக்கிறவர்கள் எல்லாம் நிதியை சரி செய்வார்கள், தமிழ்நாட்டுக்கு கடன் நிதியை சரி செய்வார்கள், நிதி ஆதாரத்தை பெருக்குவார்கள் சொன்னாங்க. இந்த நிதி மேலாண்மை குழு அமைச்ச பிறகுதான் அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதே போல இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஏன்னா நமக்கெல்லாம் பாதுகாப்பு காவல்துறை தான். எப்படி பயிருக்கு இதெல்லாம் கிராம நிறைந்த பகுதி, பயிரை பாதுகாக்க வேண்டும்னா வேலி அமைப்போம். அது போல மக்களுக்கு வேலியாக இருப்பது காவல்துறை. ஆனா இன்றைக்கு அந்த காவல்துறைக்கே பெரிய சோதனை வந்துடுது. இன்றைக்கு சட்ட ஒழுங்கு டிஜிபி இன்னும் நிரந்தர டிஜிபி நியமிக்க முடியல. எனக்கு ஒரு சட்ட ஒழுங்கு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பாகவே தகுதியான டிஜிபி பட்டியல மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும். அந்த யூபிஎஸ்ல ஒரு குழு போடுவாங்க. அதுல மாநிலத்தில் இருக்கிற தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், யூபிஎஸ்சி இருக்கிற அதிகாரிகள் ஒன்றாக இணைந்து ஒரு மூன்று பேர் கொண்ட பட்டியல மாநில அரசுக்கு அனுப்புவாங்க. அது மூன்றுல ஒரு பேரை ஒரு பேரை எடுத்து டிஜிபி நியமிப்பாங்க. அதுல என்ன உங்களுக்கு கஷ்டமா இருக்குது? இந்த வரைக்கும் நியமிக்கல. ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டாங்க, அவர் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு போயிட்டார். அந்த பொறுப்பு டிஜிபிக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபி நியமிக்கிறாங்க, பொறுப்பற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எப்படி கேவலர்! ஒரு நிரந்தர சட்ட ஒழுங்கு நிரந்தர டிஜிபி போட்டா தான் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியும், இந்த போதைப் பொருள் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியும். இதற்கெல்லாம் இந்த அரசு கவனம் செலுத்தல. திமுகவுக்கு ஏவல் செய்கின்ற ஒருவரை வேண்டும் என்று கருதிதான் இதை தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க. அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு மாணவர்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம், மடிக்கணினி கொடுத்தோம். திமுக ஆட்சி வந்தவுடனே நிறுத்திட்டாங்க. திமுக ஆட்சி வந்தவுடனே நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக தொடர்ந்து நாலாண்டு காலமாக அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்படும் திட்டம் அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி அரசு பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை அரசியல் கால் பிடிச்சோடு நிறுத்த வேண்டாம், தாருங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தினோம். காதுக்கே காதில் செவி சாய்க்கவில்லை. இன்றைய தினம் அறிவிச்சிருக்கிறாங்க. மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, இளைஞருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, மாணவருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. கல்லூரியில படிக்கின்ற மாணவர்களுக்கு இருபது லட்சம் பேருக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. இன்னும் கொடுக்கல. கொடுத்தா தான் நிஜம். என்ன ஓட்டு போட தகுதியானவர்கள் அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள், அதை வைத்து கொடுக்குறீங்க. சரி கொடுங்க, நாங்க வரவேற்கிறோம். ஆனா எப்ப கொடுத்திருக்கணும்? கல்லூரி துவங்கிட்டதுக்கு போதே கொடுத்திருக்கணும். கல்லூரி ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்திருந்தா பரவாயில்ல, அது பயனுள்ளதா இருக்கும். மூணு ஆண்டு நிறைவு பெற்று வீட்டுக்கு போகும்போது அந்த லேப்டாப் கொடுத்தா அந்த மாணவனுக்கு எப்படி அது பயன்படும்? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு மக்களுடைய நலன் சார்ந்து கொடுக்கல. இந்த லேப்டாப் கொடுப்பதால மாணவனுக்கு மாணவனுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்கும் நினைச்சு கொடுக்கல. அடுத்த ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த மாணவருடைய ஓட்டு தேவை, அதற்காக கொடுத்திருக்கிறார். இதுதான் உண்மை. அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் கொடுக்கப்படும். திருமண உதவி திட்டம் உதவி கொடுக்கப்படும். இந்த திட்டத்தில் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகளுக்கு தரமான சேவை வழங்கப்படும். அண்ணா திமுக ஆட்சியில மூன்று லட்சம் நம்முடைய சகோதரிகளுக்கு பெண்களுக்கு மூன்று லட்சம் பெண்களுக்கு வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு உரித்த நேரத்தில் வேலைக்கு போகணும், பணி முடிஞ்சு வீடு திரும்பணும். அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தோம், அதையே நிறுத்திட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே ஐந்து லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் கொடுக்கப்படும். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதோட அண்ணா திமுக ஆட்சியில நிறுத்தப்பட்ட திட்டங்கள் பல அத்தனையும் அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படும். அதோட இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு. ஸ்டாலின் பார்த்தார், இந்த திட்டம் சிறப்பா இருக்குது, இது தொடர்ந்தா அண்ணா திமுகவுக்கு நல்ல பெயர் வந்துட்டு அரசியல் கால் புரட்சியின் காரணமாக அம்மா மினி கிளினிக் திட்டத்தை மூடிட்டீங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும். இந்த ஏழை மக்களுக்கு அவர் வசிக்கின்ற பகுதியிலேயே அம்மா மினி கிளினிக் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது முதியோர் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை பல பேருக்கு கிடைக்காம இருந்தது. என்னுடைய கவனத்திற்கு சட்டமன்றத்தில் கொண்டாந்தாங்க. சட்டமன்ற பேரவை நூத்தி பத்தின் விதியில் கீழே நான் அறிவித்தேன் முதலமைச்சர் இருக்கும் போது, இப்படி உழைக்கும் திறனற்ற தகுதியான முதியோர்.